தமிழ் வாசிப்போம் எழுதுவோம். இரட்டைக்கிளவி. இரட்டைக்கிளவி என்பது ஒரு சொல் இரண்டு முறை தொடர்ந்து வரும். ஆனால் அந்த இரண்டு சொற்களையும் பிரித்தால் தனித்தனியாக பொருள் தராது. கலகல சிரித்தல். சிறுவர்கள் கலகல என்று சிரித்தனர். பளபள மின்னுதல். வைரம் பளபள என்று மின்னியது. சலசல நீர் ஓடும் ஓசை. நீர்வீழ்ச்சியில் நீர் சலசல என்று ஓடியது. கமகம மணம் வீசுதல். மல்லிகைப்பூ கமகம என்று மணம் வீசியது. கடகட வண்டி செல்லும் ஓசை. மாட்டு வண்டி கடகடவென்று சென்றது. விறுவிறு விரைவாக. சிறுவன் விறுவிறுவென நடந்து சென்றான். கணீர் கணீர் மணியோசை. பாடசாலை மணி கணீர் கணீர் என்று ஒலித்தது. படபட வேகம் அல்லது பரபரப்பு. நோயாளியின் இதயம் படபட என்று துடித்தது.
திரு திரு பயத்தினால் விழித்தல். திருடன் திரு திரு என்று விழித்தான். சிடு சிடு கோபமான பேச்சு அல்லது முகபாவனை. கோபத்தில் அவரது முகம் சிடு சிடு என்று இருந்தது. நற நற பல்லைக் கடித்தல். அவன் கோபத்தில் பற்களை நற நற என்று கடித்தான். மட மட நீரைக் குடித்தல். தம்பி மட மட என்று நீரைக் குடித்தான். குளு குளு குளிர்ச்சியான சூழல். குளிர்காற்று குளு குளு என்று வீசியது. மளமள வேகமாக அல்லது விரைவாக. குமரன் மளமளவென வீட்டுப் பாடங்களை செய்து முடித்தான்.